சாவல கூடவா அரசியல் ஆதாயம் தேடுவீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியில இப்ப ரெண்டு பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி, டாக்டர் ஐயா ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த சத்யபாமானு இதுல அன்புமணியுடைய ஆளு, டம்மி பொருளாளர் அஜித்தோட வீட்டுக்கு போகுது ஆறுதல் சொல்றதுக்கு. அங்க போய் இந்த பொம்பளை என்ன பண்ணுது? அரசை குறை சொல்லுது, அங்க போய் அரசியல் பேசுது. திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி வந்து சத்யபாமாவை விட்டு கட்டினாங்க, ஒரே ஓட்டம் ஓடி வந்துச்சு. இத மாதிரி ஒரு முட்டாள்தனமான வேலை, இத மாதிரி ஒரு மோசமான வேலை எதுவுமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் அப்போனா மனிதாபிமானமே கிடையாதா? நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, இதுல யாரும் அரசியல் பண்ணாதீங்க, இது அரசியல் ஆதாய எதிர்க்கட்சிகள் தேடாதீங்க, மனிதாபிமானமா நடந்துக்கங்க. அன்புமணி பாமகனுடைய டம்மி பொருளாளராக இருக்கிற அந்த சகோதரி சத்யபாமாவை கேட்கிறேன், உங்க வீட்டுல யாரும் செத்து போட்டாங்க இந்த மாதிரி, அப்ப அதை வச்சு நீ அரசியல் ஆதாயம் தேடுவியா? அப்ப உன்னுடைய மனசு எப்படி இருக்கும்? நீங்க எல்லாம் யாரு என்ன பண்ணாலும் இந்த சம்பவத்தை வச்சு நீங்க அரசியல் பண்ணாலும் சரி, வேற ஏதாவது சம்பவத்தை இன்னும் 9 மாசமோ 10 மாசமோ இருக்குது, வேற ஏதாவது சம்பவம் பண்ணி வச்சு நீங்க அரசியல் பண்ணாலும் சரி, திமுக தான் ஆட்சி அமைக்கும். தலைவர் தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் உதயா தான் துணை முதல்வர்.